அஸ்ஸலாமு அலைக்கும். அன்னை ஹப்ஸா ரலி அவர்கள் அன்னை ஆயிஷா ரலி அவர்களுடன் அதிக நெருக்கமுடையவர்களாக இருந்தார்கள். இதனால் அவர்களிடையே சண்டைகள் ஏற்படுவதுண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயிற்றிருந்த போது மக்களுக்கு தொழுகை நடத்தும்படி அபூபக்கரிடம் கூறுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அபூபக்கர், உங்கள் இடத்தில் நின்று தொழுகை நடத்துவார்களானால் அவர்கள் அழுவதன் காரணத்தால் மக்களுக்கு குர்ஆனை கேட்க செய்ய அவர்களால் முடியாது. எனவே உமர் மக்களுக்கு தொழுவிக்கட்டும் என்று நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினேன். மேலும் அபூபக்கர் ரலி உங்கள் இடத்தில் நின்று தொழுகை நடத்தினால் அதிகம் அவர் அழுவதால் மக்களுக்கு குர்ஆனை கேட்க செய்ய முடியாது அவரால். எனவே தொழுகை நடத்தும்படி உமருக்கு கட்டளையிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறும்படி ஹப்ஸா ரலியிடம் கூறினேன். அவர்களிடம் கூறிய போது, நிறுத்து, நிச்சயமாக நீங்கள் தாம் நபி யூசுஃபின் அழகை கண்டு கையை அறுத்த பெண்கள் கூட்டத்தை போன்றவர்கள். மக்களுக்கு தொழுகை நடத்துமாறு அபூபக்கரிடம் கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது ஹப்ஸா ரலி என்னிடம், உன்னால் நான் எந்த நன்மையும் அடையவில்லை என்று கூறினார்கள்.